சிவன் முதல் முதலா கைலாயத்தை விட்டு வெளிவரும்போது தன் காலடி வைத்த முதல் மலை. இந்த மலையில சிவனுக்கு தீபம் ஏத்தி ஒரு நாள் அபிஷேகம் ஆராதனை செஞ்சா ஒரு வருஷத்துக்கு நாம சிவனை கும்பிட்ட பலன் கிடைக்குமா? இந்த மலைக்கு புண்ணியம் செஞ்சவங்களால மட்டும்தான் வர முடியுமா? அப்படி எந்த மலையை பத்தி நான் இப்ப சொல்றேன்னு பாத்தீங்களா? வாங்க சொல்றேன். சேலத்து வணக்கமுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஒரே மலை நம்ம பர்வத மலை தான். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதியில் இருக்கிறதா இந்த பர்வதமலை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் பக்தர்களுக்கு மிகவும் பரிச்சயமான மலை இதுதான். சிவன் முதல் முதலா கைலாயத்தை விட்டு வந்தப்ப கால் தடம் பதிச்சது இந்த பர்வதமலை மேலதான். அவரோட அழுத்தத்தை தாங்க முடியாத இந்த பர்வதமலை கொஞ்சம் கீழே அழுந்திருச்சான். அதனாலதான் சிவன் திருவண்ணாமலை மலை மேல தன்னோட ரெண்டாவது கால் தடத்தை பதிச்சிருக்காரு. அவரை இந்த மலை தாங்கிக் கொள்ள அவரும் இங்கேயே தங்கிட்டாராம். இன்னமும் சிவன் கால் தடம் பதிச்சதா சொல்ற இந்த இடத்தை அந்த மலை மேல நம்ம பார்க்க முடியும். பர்வதமலையில சிவன் மல்லிகார்ஜுனேஸ்வரரா நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவில் அடிவாரத்துல பச்சையம்மன்ற பேர்ல பார்வதி தேவி நமக்கு அருள் கொடுக்குறாங்க. பாவங்களை போக்கும் பர்வதமலைன்னு இந்த மலைக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த மலைக்கு மேல ஏறதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடப்பாறையால ஊனி நம்ம கைப்பிடிச்சு மேல நடக்கிற மாதிரி பயங்கரமா செட் பண்ணி வச்சிருப்பாங்க. பார்க்கவே ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். திருவண்ணாமலையோட கிரிவலம் 14 கிலோமீட்டர்னா இங்க இந்த மலையை சுத்துறதுக்கு 26 கிலோமீட்டர் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா பைரவரே நமக்கு துணையா வருவாரு. மலை ஏறவங்களுக்கும் சரி, தனியா போறவங்களுக்கும் சரி, இவர் தாங்க அந்த கோவில்ல துணையா நமக்கு வருவாரு. மலை மேல இருக்க கோவில்ல தனிச்சன்னதியில கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் மல்லிகார்ஜுனேஸ்வரர் காரியாண்டி கடவுள்னு அழைக்கிறாங்க. இவருக்கு பக்தர்களே அபிஷேகம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், சிவனை தொட்டு வணங்கலாம். இந்த மலையில பல சித்தர்கள் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறங்கிறது இன்னொரு சிறப்பு. இந்த மலையில அமர்ந்து தியானம் செஞ்சா தியானத்தின் ஞானம் கைகூடுமா. தியானத்தினால் கிடைக்கிற முழு பலனும் சிவன் நமக்கு கொடுப்பாராம்.